இயேசுவின் இனிய நாமத்தில் பிரேயர் மினிஸ்ட்ரி வழங்கும் பரலோக சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இப்பொழுதும் சகோதரர் ரஞ்சன் தேவதாஸ் அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தி வழங்குவார்கள்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. மீண்டும் உங்களை சந்திப்பதில் பேரானந்தம் அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட இந்த நிகழ்ச்சிக்காக நான் ஜெபித்த போது ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையை உங்கள் மத்தியிலே சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆவலோடு வந்திருக்கிறேன். இப்போதும் கூட நாம் வாசிக்கலாம். ஏசாயா 58:8 வாசிக்கலாம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த ராத்திரி வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஹல்லேலூயா. சீக்கிரத்துல துளிர்க்கும். ஒருவேளை நீங்க கலங்கி போயிருக்கலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில இந்த வேதனை எப்போ மாறும், என்னுடைய துக்கம் எப்போ மாறும், என்னுடைய பாடுகள் எப்போ தீரும், என்னுடைய வேதனைகள் எப்போ மாறும், என்னுடைய வியாதி எப்போ மாறும், என் பிள்ளைங்களுக்கு திருமணம் எப்போ நடக்கும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்னு சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி போய் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம். இந்த இரவு வேளையில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும், சீக்கிரத்திலே உன்னுடைய சுக வாழ்வு துளிர்க்கும். இன்னும் கொஞ்ச காலம்தான், சீக்கிரத்துல நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. என் அன்பிற்குரியவர்களை, எனவே சோர்ந்து போயிறாங்க. என் அருள்நாதர் இயேசு உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்கள் வேதனை அவருக்கு தெரியும், உங்கள் வியாகுலம் அவருக்கு தெரியும், உங்கள் நிந்தை அவருக்கு தெரியும், உங்கள் துக்கம் அவருக்கு தெரியும், உங்கள் கண்ணீர் அவருக்கு தெரியும். நீங்கள் அந்தரங்கத்தில் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய துருத்தியில் வைத்திருக்கிறாராம். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், ஐயோ என் கண்ணீர் யாருக்குமே தெரியாது, யாருக்குமே எனக்கு என்னுடைய பாடுகள் தெரியாது, என்னுடைய போராட்டங்கள், என்னுடைய அவமானங்கள், என்னுடைய வேதனைகள் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி நீங்க ஒருவேளை கலங்கி போயிருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன், உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். அந்த தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். என் அன்பு மகனே, மகளே, நீ சோர்ந்து போகாதே, நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன்.
என் வேதத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆண்டவருக்காக காத்திருந்த ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவர் அற்புதத்தை செய்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போகவே மாட்டாங்க. என் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. என் அருள்நாதர் இயேசுக்காக நீங்க பொறுமையோடு காத்திருக்கபடியால் அவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அவர் உங்களை பார்த்து சொல்றார், விடிய கால வெளுப்ப போல, ஹல்லேலூயா, உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். ஹல்லேலூயா. உங்கள் இருள் மாறும். ஒருவேளை நினைக்கலாம், என் வாழ்க்கையில ஒரு விடியலே இல்லை, எங்கும் இருள், வாழ்க்கையில ஒரு விடியல் வருமா, என் வாழ்க்கை ஒரு விடியுமா, எப்படியே இருளிலே நான் மலிந்து போவேனா என்று சொல்லி நீங்க ஒருவேளை அந்தரங்கத்தில் அழுது கொண்டிருக்கலாம், வேதனையின் மத்தியில தவித்துக் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் கண்ணீரையே உங்க உணவாக்கி கொண்டிருக்கலாம், கண்ணீரினால் உங்கள் படுக்கையை நனைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், விடிய கால வெளுப்பை போல உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல தொலைக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச காலம்தான் நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன். இந்த கொஞ்ச நாள் பாடுதான், நான் சீக்கிரத்தை உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வேன். வேதம் சொல்லுகிறது, தேவன் அததன் காலத்துல யாவற்றையும் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அவருக்கு தெரியும் எப்போ உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யணும், எப்போ உங்க வாழ்க்கையில ஒரு சுகத்தை கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். எப்போ உங்க பிள்ளைங்களுக்கு திருமண காரியத்தை கைகூடி கூடி வர செய்யணும்னு அவருக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரியும். அவர் உங்களுக்காக ஒரு பெஸ்டான காரியத்தை ஏற்படுத்திட்டு அவர் நிச்சயமா செய்வார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க வர்ற மாப்பிள்ளெல்லாம் தட்டி தட்டி போகுது, எல்லாம் தடையா இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்காக பெஸ்டா உன்னை ஏற்படுத்திட்டு நான் சீக்கிரத்துல அற்புதத்தை செய்வேன். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற ஆரம்பத்துல துரிதமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம் முடிவில் ஆசீர்வாதமா இருக்காது. ஆனா கர்த்தருக்காக காத்திருந்து நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றோம்னா அது பெஸ்டா இருக்கும். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெஸ்டான காரியத்தை வைத்திருக்கிறார், பெஸ்டான வேலையை உங்களுக்கு வைத்திருக்கிறார், பெஸ்டான திருமண வாழ்க்கையை வைத்திருக்கிறார், பெஸ்டான ஒரு குழந்தையை ஆண்டவர் உங்களுக்காக உருவாக்கி கொண்டிருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருக்கு தெரியும் உங்க கஷ்டம். வேதம் சொல்லுகிறது, மனிதருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற ஒரு சோதனையை உங்களுக்கு நான் நேரிட பண்ண மாட்டேன். சோதனையோடு கூட அதற்கு தப்பி போகும் ஒரு போக்கையும் உங்களுக்கு நான் உண்டு பண்ணுவேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் காத்திருக்கிற ஒருத்தர் கூட வெக்கப்பட்டதான் வேதத்துல சரித்திரத்திலே கிடையாது. என் ஆண்டவரை நம்பினவங்களை அவர் ஒரு நாள் வெக்கப்பட விட மாட்டார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை அவர் ஒரு நாளும் தலை குனிய பண்ண மாட்டார். உங்களை வெக்கப்பட விட மாட்டார். நிச்சயமாய் சீக்கிரத்துல உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். யோபு பக்தன் கதறுகிறான், வாசிக்கலாம். யோபு 30:15-16 வாசிக்கலாம்.
பயங்கரங்கள் என்மேல் திரும்பி வருகிறது. அவைகள் காற்றைப் போல என் ஆத்துமாவை பின்தொடர்கிறது.
என் சுக வாழ்வு ஒரு மேகத்தைப் போல் கடந்து போயிற்று. ஆகையால் இப்போது என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று. உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது.
பக்தனாகிய யோபு கதறுகிறான், என் சுக வாழ்வு மேகத்தை போல கடந்து போயிட்டு, என் துக்கத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது, உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது என்று கதறுகிறான். யோபுவின் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவன் அந்த கிழக்கத்து புத்திரர்கள் வாழ்ந்தவங்கள அவனை போல ஒரு ஐஸ்வர்யவான் செல்வந்தன் ஒருத்தரும் கிடையாது. அவ்வளோ மதிப்பா வாழ்ந்து வந்தான். ஆனா அவன் வாழ்க்கையில திடீரென்று ஒரு புயல் அடைத்தது. வாழ்க்கையில எல்லா பணத்தையும் இழந்து விட்டான், பிள்ளைங்களை இழந்துட்டான், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்துட்டான். சரீரத்துல கொடிய பருக்கள், அவன் ஒரு ஓட்டை எடுத்து சொரிஞ்சிட்டு இருக்கிறான். வாழ்க்கையில எப்பக்கமும் நெருக்கம். அவனுடைய நண்பர்கள் வந்தாங்க, கொஞ்ச நாள் அவனுக்கு ஆறுதல் சொல்றவங்க போல சொல்லிட்டு பின்பு அவனை தூசிச்சாங்க. உன்னுடைய பாவம்தான் உனக்கு இந்த இதுக்கு காரணம்னு சொல்லி அவனை தூசிச்சாங்க. கடைசி அவனுடைய மனைவி கூட அவனை கைவிட்டுட்டான். அவனை பார்த்து சொன்னான், இன்னுமா நீர் உம்முடைய உத்தமத்துல நடக்கிறீ, தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்லி அவனை சொன்னான். அவனால வேதனை தாங்க முடியாது. அவன் வேதனையின் உச்சகட்டத்துல புலம்புறான். ஒரு பக்கம் சரீரத்துல வேதனை, ஒரு பக்கம் பணத்தை மதிப்பை இழந்து விட்டான், ஒரு பக்கம் நண்பர்கள் கைவிட்டுட்டாங்க, ஒரு பக்கம் கட்டின மனைவி கைவிட்டுட்டான், எப்பக்கமும் நெருக்கம். இந்த சூழ்நிலையில தான் யோபு பக்தனாகி யோபு கதறான், என் சுக வாழ்வு ஒரு மேகத்தை போல கடந்து போயிட்டு உபத்திரவத்தின் நாட்கள் என்னை பிடித்து கொண்டது என்று சொல்லி அவன் கருதுகிறான். என் அன்பிற்குரியவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கூட இதே சூழ்நிலையில நீங்க கடந்து போகலாம். ஐயோ, ஒரு நாள்ல நான் எவ்வளோ ஆசீர்வாதமா இருந்தேன், எனக்கு இவ்வளோ பிஸ்னஸ் ஓடுமே, ஒரு நாள்ல இத்தனை ரூபா, ஒரு மாசத்துல இத்தனை லட்சம் ரூபா எனக்கு வறுமை, இன்னைக்கு என் பிஸ்னஸ்லாம் போயிட்டு, ஐயோ என் சரீரத்தை அந்த கொடிய வியாதி என்னை பிடிச்சிட்ட, எனக்கு பலனே இல்லை, எனக்கு ஆரோக்கியமே இல்லைன்னு சொல்லி நீங்க கலங்கலாம். ஒரு தவித்து போய் வந்துரு நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற, உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல திறக்கும், இன்னும் கொஞ்ச காலத்துலதான். அப்போது நீ எல்லாம் இழந்த எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்வ. யோபின் வாழ்க்கையில கொஞ்ச காலம் பாடுதான். அதற்கு பின்பாக யோபின் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவன் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் அவனுக்கு 2 மடங்கு திரும்ப கொடுத்தார். ஹல்லேலூயா. கிழக்கத்தி புத்திரர்களில அந்த அவனுடைய அந்த தேசத்திலேயே யோபின் பிள்ளைங்களை போல அழகானவங்க யாருமே கிடையாதான். கர்த்தர் அப்படியா யோபு ஆசீர்வதித்தார். அதற்கு பின்பாக யோபு 4 தலைமுறை மட்டும் அவன் பார்த்துட்டு தான் போனானா. என் அன்பிற்குரியவர்களே, நான் அந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றேன், ஆண்டவர் வருகை தாமதமானா நீங்க இன்னும் பல தலைமுறையை பார்த்துட்டு தான் நீங்க போவீங்க. ஒருவேளை இப்போ நீங்க நினைக்கலாம், ஐயோ எனக்கு இந்த கொடிய வியாதி வந்துட்டு டாக்டர்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுட்டாங்க, நான் மரிச்சிருவேனோ, ஐயோ என் பிள்ளைங்களுக்கு என்னை விட்டா யார் இருக்கான்னு சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கிட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இன்னும் பல தலைமுறையை பார்த்துட்டு தான் நீ போவ. ஹல்லேலூயா. யோபுக்கு செஞ்சவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இந்த இரவுல உங்க வாழ்க்கையில சீக்கிரத்துல ஒரு அற்புதத்தை செய்வார். பல ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்க ஐக்கிய தேசத்துல ஒரு சிறு பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் ஆண்டவரை அறிந்த ஒரு பெண். அவள் வாழ்க்கையில அவர் சரீரத்துல கொடிய ஒரு வியாதி, அவளால் எழுந்து நடக்க முடியாது. கை கால்லாம் அப்படியே சூம்பி இருக்கும், முதுகுலாம் சூம்பி இருக்கும், படுத்த படுக்கையில தான் இருப்பான். ஒரு நாளும் அப்படியே அவங்க பெற்றோர்களை வந்து அப்படி பிடிச்சு அப்படியே உட்கார வச்சிருப்பாங்க பெட்ல. அவன் ஆண்டவரோடு பேசிட்டே இருப்பான். அப்போ ஏசப்பா ஒவ்வொரு நாள் அவர் ஜெபிக்கும் போது என் அருள்நாதர் இயேசு அவள் அருகில வந்து உட்கார்ந்து அவட்ட பேசிட்டே இருப்பார். அப்போ அவர் சொல்லுவார், அப்பா எனக்கு எப்போ அற்புதம் செய்வீங்க டாடி? அவர் சொல்லுவார், சிரிச்சுட்டே சொல்லுவாராம், இன்னும் கொஞ்ச நாள் தான் மகனே, கொஞ்சம் பாடுதான், பொறுமையாரு, உனக்கு அற்புதம் செய்வேன்னு சொல்லி சீக்கிரம் நான் செய்வேன்னு சொல்லுவாள். ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டே இருப்பாள். அவர் ஒரு நாளும் கேட்பாளாம். ஒரு நாள் வந்தது, அவளும் வளர்ந்து வாலிப மகளாயிட்டா. அந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்னாராம், குறிப்பிட்ட ஒரு நாளை சொல்லி இந்த நாளில் நான் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வேன்னு சொல்லி அவர் கடந்து போனார். அவளுக்கு ஒரே சந்தோஷம். அவ பெற்றோர்கிட்டலாம் சொல்கிறேன், இந்த நாளில் எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறாங்க, நீங்கள் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டுருங்க. எனக்கு அவளுக்கு காலே ரொம்ப சூம்பி போயிருக்கும், ஷூ எதுவுமே போட முடியாது. அவ சொல்கிறேன், எனக்கு இந்த என் காலுக்கு ஒரு நல்ல ஷூ வாங்கி வைங்க, நல்ல ட்ரெஸ் வாங்கி வைங்க, இந்த டைமில் ஆண்டவர் வந்து எனக்கு அற்புதம் செய்ய போகிறேன்னு இருக்காங்கன்னு சொன்ன உடனே அவங்களும் விசுவாசத்தோடு எல்லாற்றையும் செஞ்சு எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்தது. என் அருள்நாதர் இயேசு இறங்கி வந்து அந்த அன்பு மகளை தொட்டு சுகத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அந்த சகோதரி அமெரிக்க ஐக்கிய தேசத்துல நல்ல சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு அவர்கள் ஊழியம் செஞ்சிட்டு இருக்காங்க. நம்முடைய தேசத்துக்கு கூட அவங்க ஊழியத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் சீக்கிரத்துல அற்புதம் செய்வார். அவருக்கு தெரியும் எந்த நேரத்துல உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவருக்கு தெரியும். வாசிக்கலாம் 2 கொரிந்தியர் 4:17-18.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
ஹல்லேலூயா. காணப்படுகிறவைகள் அநித்தியமானது, காணப்படாதவைகளோ நித்தியமானது. ஹல்லேலூயா. இந்த பூமியில நம்ம பார்க்குற எல்லாமே அனித்தியமானது தான். நம்ம பார்க்குற இந்த வானம் பூமி எல்லாமே ஒரு நாள் ஒளிஞ்சிரும். ஆனா பரலோகம்தான் நித்தியம். நம்ம அதை நோக்கி காத்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நித்தியமான அந்த நம்ம காணாத பரலோகத்தை நாடி இருக்கிற தேடி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரம் அதிக நித்திய கன மகிமையை நமக்கு கொடுக்கும். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில இருக்கிற இந்த பாடுகள் சீக்கிரத்துல மாறும், அதி சீக்கிரத்துல மாறும்னு ஆண்டவர் சொல்றார். அது மட்டும் இல்ல, இந்த நம்ம எத்தனை பாடுகள் கொஞ்ச காலம் ஆண்டவருக்காக நம்ம படுற இந்த பாடுகள் வந்து ஒரு நாள் நமக்கு பரலோகத்துக்கு போகும்போது அது ஒரு நித்திய கனமகிமையை நமக்கு கொடுக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா இந்த காண்ற இந்த உலகெல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த நம்ம பார்க்குற நம்ம இந்த சரீரம் எல்லாம் நம்ம மாறிடும். ஆனா நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா தான் அது நித்தியம். ஹல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற உள்ளான மனுஷன்தான் அது நித்தியம். இந்த உள்ளான மனுஷன்தான் ஒரு நாள் பரலோகத்துல போய் அது நித்திய நித்தியமா அவரோடு வாழப்போகுது. இந்த பூமியில இந்த சரீரம் ஒரு நாள் மண்ணோடு மண்ணா போயிரும். குறிப்பிட்ட காலம் தான். ஒருத்தர் சிலர் 100 வருஷம் வாழ்வாங்க, சிலர் 80 வருஷம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயுசு நாட்களை கர்த்தர் வைத்திருப்பார். ஆனா நம்முடைய ஆத்துமா விலையேற பெற்றது. அந்த ஆத்துமா பரலோகத்துக்கு போவதற்காக, ஆத்துமா வாழ்வதற்காகவே, ஆத்துமாவை அவர் நம்ம உள்ளான மனுஷனை மகிமை மேல் மகிமை அடை செய்வதற்காகவே, பூரணப்படுத்துவதற்காகவே அவர் கொஞ்சம் பாடுகளை அனுமதிப்பாராம். அது என்ன பாடுகளாம்? வேதம் சொல்கிறது, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரம். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த பாடுகள் உங்களுக்கு ஒருவேளை பெருசா பெருசா தெரியலாம். ஆனா அது என் ஆண்டவருக்கு அது ஒரு சின்ன பாடு. ஹல்லேலூயா. அதி சீக்கிரத்துல நீங்கிரும்னு ஆண்டவர் சொல்றார். உங்களை பார்த்து சொல்றார், உங்க வியாதி அதி சீக்கிரத்துல நீங்கிரும், உங்க கடன் பிரச்சனை அதி சீக்கிரத்துல நீங்கிரும், உங்க தரித்திரம் அதி சீக்கிரத்துல நீங்கிரும், உங்க வேலை இல்லாத திண்டாட்டம் அதி சீக்கிரத்துல நீங்கிரும். அது மட்டும் இல்ல, ஆனா நீங்க இந்த பட்ட பாடுகளுக்கான பலன் அது நித்திய நித்தியமா உங்க கூட வரும். ஹல்லேலூயா. காண்கின்ற எல்லாம் அழிஞ்சிரும், காணாத நித்தியம். ஏன்னா நம்ம அனித்தியமான இந்த உலகத்தை நம்மள காணல, ஆனா காணாத பரலோகத்தை நம்ம நாடி இருக்கிறோம். ஹல்லேலூயா. காண்கின்ற எல்லாம் அழிஞ்சிரும், ஆனா காணாதவைகளே நித்தியம் என்று வேதம் சொல்லுகிற பக்தன் பாடுற அந்த காலத்தெல்லாம் பரலோகத்தை பத்தி அதிக பாடலை பாடுவாங்க. இந்த நாள்ல எல்லாம் குறைஞ்சிட்டு அதுல ஒரு பாடல் இப்படியாக படிப்பாங்க. நம்ம சேர்ந்து தெரிஞ்சவங்க என்னோடு கூட நீங்க பாடலாம். காண்கின்ற யாவும் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ.
கண் காண்பதாவும் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். என் அருள்நாதர் இயேசு சீக்கிரம் அந்த பூமிக்கு வரப்போறாரு. அப்ப நீங்க அவருக்காக பட்ட ஒவ்வொரு பாடுகளையும் அவர் கணக்குல வச்சிருப்பார். அதற்கான பலனை அவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில உபத்திரவங்கள் வர வர நம்ம உள்ளான மனுஷன் அது புதிதாயிட்டே இருக்கும். நாளொன்று வரும், கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் அற்புதம் செய்வார். இந்த பூமியிலையும் அவர் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை அவர் தந்து உங்களை உயர்த்துவதை நீங்க சீக்கிரத்துல பார்க்க போறீங்க. கொஞ்ச காலம்தான் பாடு, ஆனா மகிமை மட்டும் அது நித்திய கன மகிமை. ஹல்லேலூயா. இந்த பாடுகள் நிமித்தம் உங்களுக்கு வரப்போற மகிமை இருக்க, அது நித்திய மகிமை. அதை சொல்லியே முடியாது, அளவிட முடியாத மகிமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. கடைசியா நாம ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்கலாம். வாசிக்கலாம். 1 பேதுரு 5:10.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், கொஞ்ச கால பாட அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். ஹல்லேலூயா. கொஞ்ச கால பாடு எதற்காக? நம்ம வாழ்க்கையில நீங்க நினைக்கல, எதற்கு எனக்கு இந்த பாடு? நான் ஆண்டவர் உண்மையா பின்பற்றுறேன்னு, நான் ஒழுங்கா ஆலயத்துக்கு போறேன், அவருக்கு உண்மையா வாழ்றேன், நான் ஜெபிக்கிறேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பைபிளை வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஏன் என் வாழ்க்கையில இந்த உபத்திரம் வருதுன்னு ஒருவேளை நீங்க வேதனையோடு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இந்த கொஞ்ச கால பாடு எதற்காகனா உங்களை சீர்படுத்த, உங்களை ஸ்திரப்படுத்த, பலப்படுத்த, நிலைநிறுத்த. ஹல்லேலூயா. முதலாவது இந்த பாடுகள் மூலமா அவர் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணுவாரானா நம்மை சீர்படுத்துவாராம். ஹல்லேலூயா. நம் வாழ்க்கையில உள்ள எல்லா சீர்கேடுகளையும் மாற்றி நம்முடைய வாழ்க்கையில ஒரு சீரான ஓட்டத்தை அவர் ஓடச் செய்வார். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு சீர்கெட்ட ஒரு வாழ்க்கையை அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு சீரான ஒரு ஓட்டம் இருக்காது, இஷ்டத்துக்கு வாழலாம். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு சீரான ஒரு வாழ்க்கையை, ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் கர்த்தர் நம்மை தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி மீட்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில உள்ள எல்லா சீர்கேடுகளையும் மாற்றுவதற்காக, நம்ம ஒரு சீரான ஒரு ஓட்டத்தை, ஒரு சரியான ஒரு பாதையில, பரலோக பாதையில நம்ம கொண்டு போவதற்காகவே சில பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். அது கொஞ்ச கால பாடு என்று வேதம் சொல்லுகிறார். முதலாவது அவர் நம்மை சீர்படுத்துவார், ரெண்டாவது ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஸ்டெடியா ஒரு ஸ்திரமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார்.
நம்ம விசுவாச ஓட்டத்துல ஒரு உறுதியை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். இன்னைக்கு அநேகர் வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் ஆண்டவருக்குள்ள வந்திருக்காங்க. முதல்ல நல்லா ஆண்டவருக்காக ஓடுவாங்க, எப்பவும் ஜெபிப்பாங்க, வேதம் வாசிப்பாங்க, ஊழியம் ஊழியம். ஆனா நாள் பாடுகள் வரும் பொழுது, உபத்திரம் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, இல்லை உலக கவலைகள் உலக ஆசைகள் வரும் பொழுது அவங்க மயங்கி ஆண்டவரை விட்டு ஓடிடுவாங்க. அப்படிப்பட்ட காரியம்லாம் நம்ம வாழ்க்கையில வராம நம்ம ஒரு ஸ்திரமான ஒரு வாழ்க்கை, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, பரிசுத்தமாய் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகவே நம்முடைய வாழ்க்கையில சில காலம் உபத்திரவத்தை அனுபவிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, எனவே உம்முடைய பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பாக வழி தப்பி திரிந்தேன், இப்போதோ உம்முடைய பிரமாணத்தை காத்து நடக்கிறேன். தாவீது சொல்றான், என் வாழ்க்கையில நான் நல்லா இருக்கும்போது ஒரு சீரில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தேன். ஆனா என் வாழ்க்கையில உபத்திரம் வந்த பின்பு நான் இப்போதோ உம்முடைய பிரமாணத்தை காத்து நடக்கிறேன். உபத்திரம் வந்த பின்பு தாவீதுடைய வாழ்க்கையில வாழ்க்கையே மாறிட்டு. என் அன்பிற்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக, உங்களை சீர்படுத்துவதற்காக, ஸ்திரப்படுத்துவதற்காக அவர் சில பாடுகளை அனுமதிப்பார். ஆனால் அந்த பாடு நிரந்தரம் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, கொஞ்ச கால பாடு. ஹல்லேலூயா. கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். கர்த்தர் சீக்கிரத்துல உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா சீர்கேடுகளையும் அகற்றிவிட்டு, உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள்லாம் மாத்திட்டு, உங்களை ஸ்திரப்படுத்திட்டு, உங்க கையில உங்க ஆசீர்வாதத்தை, உங்க சுகத்தை, நீங்க எதிர்பார்த்திருக்க எல்லா நன்மைகளையும் அவர் தர ஆசையோடு காத்திருக்கிறார். மூன்றாவது, அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. உங்களை பலப்படுத்துவார். ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை ஒரு பலப்படுத்துவார். உள்ளான மனுஷன்ல ஒரு பலத்தை கொடுப்பதற்காகவே இந்த வெளிப்படையான இந்த சரீரத்துல, வெளிப்படையான நம்முடைய வாழ்க்கையில சில பாடுகளை அவர் அனுமதிப்பார். எதற்காக என்றால் நம்ம உள்ளான மனுஷன் பலனடையணும், நாளுக்கு நாள் பலனடையணும். வேதம் சொல்கிறது, நம்ம புறமான மனுஷன் நாளுக்கு நாள் அது மாறி உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலனடையணும். ஹல்லேலூயா. அதற்காகவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கு. நம்முடைய உள்ளான மனுஷன்தான் அது நித்திய நித்தியமாய் வாழப்போகுது. ஒரு சரீரத்தை நம்ம எடுத்துட்டோம்னா ரெண்டு வாழ்க்கை உண்டு. ஒண்ணு உள்ளான மனுஷன், ஒண்ணு வெளிப்படையான மனுஷன். வெளிப்படையான மனுஷன் நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா உள்ளான மனுஷன் யாருக்கும் தெரியாது. சில வேளைகள் அவ்வப்போது கர்த்தர் ஆவிக்குரிய கண்களை திறந்து அதை காட்டுவார். நாங்கள் ஜெபிக்கிற நேரத்தில் அநேக நேரங்கள்ல நாங்கள் அதிகமாக ஜெபிக்கும் போது ஆண்டவர் எங்களுடைய உள்ளான மனுஷனை காட்டுவார். அது மகிமையா இருக்கும். நல்ல ஒயிட் ட்ரெஸ் போட்டு நல்ல மகிமையா இருக்கும். நம்ம எவ்வளோ ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எப்படி பரிசுத்தமா இருக்கிறோமோ, எப்படி நம்ம ஜெபிக்கிறோமோ, எவ்வளோ அதிகமா ஜெபிக்கிறோமோ, அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய உள்ளான மனுஷன் மகிமையா இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க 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 உள்ளான மனுஷன் அது மகிமை மேல் மகிமை அடைஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா ஆண்டவர் பரிசுத்தமான ஆண்டவர். அவர் வந்து அவர் மீண்டும் வரும்போது நம்ம அவருக்கு முன்னாடி நிற்கணும்னா நம்ம உள்ளான மனுஷன் அது பரிசுத்தமா இருக்கணும். ஒருவேளை வெளிப்படையான சரீரம் ஒருவேளை நீங்க ஒருவேளை வியாதியா இருக்கலாம், ஆனா உள்ளான மனுஷன் அது பூரணமா இருக்கும். எனவேதான் வேதம் சொல்கிறது, நீ உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். ஹல்லேலூயா. வெளிப்படையான அலங்காரத்தை அவர் பார்க்கலாம். வெளிப்படையா நம்ம எப்படினாலும் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து நல்ல நகை போடுவாங்க, சிலர் நகை போட மாட்டாங்க. அதை பத்தி ஒண்ணுமே கிடையாது, அதுல அவங்கவுங்க விசுவாசம். ஆனா உள்ளான மனுஷன் எப்படி இருக்குதோ அதுதான் நித்திய நித்தியமா அவரோடு வாழப்போகுது. அந்த உள்ளான மனிதனை அவர் பலப்படுத்துவதற்காக, சீர்படுத்துவதற்காக, ஸ்திரப்படுத்துவதற்காக, கடைசியா நிலைநிறுத்துவதற்காக, ஒரு நிலையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம வாழ்வதற்காக சில பாடுகளை நம்ம வாழ்க்கையில அவர் அவ்வப்போது அனுபவிப்பார். ஆனால் அது நிரந்தரம் கிடையாது, கொஞ்ச காலம்தான். நம்மளை சரி பண்ணிட்டு அவர் அற்புதத்தை செஞ்சிருவார். எனவே சோர்ந்து போயிடுவாங்க. ஆண்டவர் இந்த இரவு நேரத்துல உங்களை பார்த்து சொல்றார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துதிக்கும், உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களை எல்லாரும் கேவலமா பேசிக்கலாம், இவன் எல்லாம் ஒரு கிறிஸ்தவனா, இவன்லாம் பைபிள் வாசிக்கிறான், நான் சர்ச்சுக்கு போறான், நான் ஊழியம் செய்யறான்னு சொல்லி அவமானமா பேசலாம். ஆண்டவர் சொல்றார், உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும். அவங்க கண்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய மகிமை உங்களை பின்னாடி காக்கும். ஹல்லேலூயா. அவருடைய மகிமை எப்போது உங்களை பாதுகாத்துட்டே இருக்கும். எனவே சோர்ந்து போயிறாங்க. சீக்கிரத்துல பாடு முடிய போது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கு, நல்ல ஒரு சுக வாழ்வு காத்திருக்கு. இன்னைக்கு சில நிறைய பேர் இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய கொஞ்சம் ரொம்ப நாளா திருமண காரியத்திற்காக காத்து கொண்டு இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. பெஸ்டான துணை ஆண்டவர் உங்களுக்காக ஏற்படுத்திட்டார். பெஸ்டான வேலையை உங்களுக்காக ஏற்படுத்திட்டார். நல்ல ஒரு ஆரோக்கியமான, சமாதானமான, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்திட்டார். அது மாத்திரம் இல்ல, பரலோகத்துல நல்ல நித்திய வீடுகளை உங்களுக்காக ஏற்படுத்திட்டு இருக்கிறார். சீக்கிரத்துல உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நாம் இணைந்து ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். எனக்கு நேராக இந்த டிவி பெட்டிக்கு நேராக உங்க வலது கரத்தை நீட்டி என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளிலும் என்னுடைய வார்த்தையை கேட்டு இந்த டிவி நிகழ்ச்சியில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு சரீரத்தை இறங்கட்டும், ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இறங்கி வருவதாக. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு வருமானத்திலும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். எல்லா வருமானங்களும் பெருகட்டும், எல்லா தரித்திரங்களும் மாறட்டும், எல்லா கடன் பிரச்சனைகள் இப்போது மாறட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்பொழுது நல்ல குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக.
ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சரீரத்துல வியாதியோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. எல்லா தலைமுறை சாபங்களும் மாறுவதாக. ஹalleluya, ஹalleluya, praise the Lord. இப்பொழுது உம்முடைய கரம் இறங்கட்டும். இந்த ஆணிக்கடாப்பட்ட கரம் ஒவ்வொரு சரீரத்தை இறங்கட்டும். எலும்புகளுக்குள்ள, நரம்புகளுக்குள்ள, லிவர்ல, கிட்னில ஒவ்வொரு உறுப்புகளும் இறங்கட்டும். இப்போது பாதிக்கப்பட்ட உறுப்புகள்லாம் இயேசுவின் நாமத்தில புதிதாகட்டும். செயல்படாத உறுப்புகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே செயல்படுவதாக. கண்கள், குருட்டு கண்கள் இயேசுவின் நாமத்தை திறக்கப்படுவதாக. முடமான கால்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை நிமிருவதாக. ஒவ்வொரு சூம்பின உறுப்புகளும் இப்பொழுது நேராக மாறுவதாக. ஓ ரீகாலா கரதரா. இழந்த எல்லா ஆசீர்வாதங்களும் திரும்ப வருவதாக. இழந்த குடும்ப உறவுகள் திரும்ப வருவதாக. இழந்த ஹalleluya வருமானம் இயேசுவ திரும்ப வருவதாக. இழந்த சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கட்டும். அற்புதத்தை செய்யுங்கப்பா. வேலை இல்லாதவங்க வேலை தாங்கப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. எலும்புகள்ல பிரச்சனையோடு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. நரம்புகள்ல பிரச்சனையோடு இருப்பவருக்கு அற்புதம் செய்யுங்க. பார்வை நரம்புகள் உண்டாகட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, thank you Jesus. ஒவ்வொருவர் வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. ஹalleluya, ஹalleluya. இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். எல்லா தடைகளும் மாறட்டும். விருத்தி உண்டாகட்டும். சமாதானம் இல்லாதவங்களுக்கு இன்றைக்கு சமாதானத்தை கட்டளையிடுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க. ஹalleluya, ஹalleluya. வல்லமை இறங்கட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் இப்போ உங்களுக்கு தந்துட்டு இருக்கிறார். சரீரத்துல கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டு இருக்கிறது. பெற்றுக்கோங்க. ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த வேறம் உணவுக்கு கூட எனக்கு பணம் இல்லை, நான் என்ன செய்வேன் தவித்து போய் ஒரு நிகழ்ச்சியை ஒருத்தர் பார்த்து கொண்டிருக்கீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறார். இனி குறைவே இருக்காது. இனி பசிங்கிறதே உங்க வாழ்க்கையில இருக்காது. இனி தரித்திரமே இருக்காது. செழிப்பு உண்டாகிறது. பெற்றுக்கோங்க, பெற்றுக்கோங்க. ரிசீவ். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. எல்லா தடைகளும் மாறட்டும். திருமண தடைகள் இன்றோடு முறிக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. Praise the Lord, praise the Lord. வியாபாரத்துல விருத்தி உண்டாகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா தீமைக்கும் கண்ணிக்கும் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாத்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சரீரத்தை இறங்கி கொண்டிருக்கிறது. ஆவி ஆத்மா சரீரத்தில் இறங்கி கொண்டிருக்கிறது. ஹalleluya. சிலரை கர்த்தர் தம்முடைய அக்கினி அபிஷேகத்தினால் இப்பொழுது நிரப்பிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஹalleluya. உடைந்த குடும்பங்கள் இப்பொழுது நான் இணைக்கப்படுகிறதை காண்கிறேன். பெற்றுக்கோங்க, பெற்றுக்கோங்க. ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசன கிருபை இறங்கி கொண்டிருக்கிற, பெற்றுக்கோங்க. ஹalleluya. சிலரை கர்த்தர் தீர்க்கதரிசிகளாய் இப்பொழுது மாற்றிக்கொண்டு இருக்கிறார். ஓ லக ரக தரபா ஷப ரப ரபா ஓ ரப ரப லப ரிப லக ரக தரபா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. எடுத்த காரியெல்லாம் தோல்வி, எனக்கு ஒரு முன்னேற்றமே இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு விருத்தி உண்டாகுமா, முன்னேற்றம் வருமானு பார்த்து கொண்டு ஒருத்தர் வேதனையோடு புலம்பிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இனி உங்க காரியத்தை எல்லாம் ஜெயமா இருக்கும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில எல்லா தோல்வியும் மாற்றி இன்றைக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. பெற்றுக்கோங்க, பெற்றுக்கோங்க. Receive in the mighty name of Jesus. இயேசுவின் நாமத்தாலே அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதியும், பெருக பண்ணுங்க. ஒவ்வொருத்தருடைய பேரையும் பெருக பண்ணுங்க, பெருமைப்படுத்துங்க. ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை பாருங்க. இந்த நிகழ்ச்சியை மற்றவங்களுக்கு சொல்லுங்க. நிகழ்ச்சியை குறித்த கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க ஜெப தேவைகளை எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க இந்த நிகழ்ச்சி மூலமா பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு உடனே கால் பண்ணி சொல்லுங்க. உங்களோடு கூட நாங்களும் சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்த அது ஏதுவா இருக்கும். ஒவ்வொரு முதலாவது ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 6:30 மணிக்கு சிஜி காலனி 3வது தெருவில் உள்ள எங்கள் வீட்டில் வச்சு விடுதலை நிறைவு கூட்டம் நடக்கும். நீங்கள் குடும்பமாக வாங்க. ஒவ்வொரு முதலாவது ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 6:30 மணிக்கு நடக்கும். குடும்பம் வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களுக்காகவும் நம்முடைய பிரேயர் மினிஸ்ட்ரி ஊழியத்திற்காக ஜெபித்துக்கோங்க. ஒரு நாளும் ஜெபிக்க மறக்காதீங்க. உங்கள் உதார்த்தமான காணிக்கைன்னு நான் இந்த ஊழியத்தை தாங்க. இந்த ஊழியத்துக்கு எவ்வளவோ தேவைகள் உண்டு. அந்த தேவைகள்லாம் சந்திக்கப்பட நீங்கள் இந்த ஊழியத்தை உங்கள் உதாரத்துவமான காணிக்கையினால் தாங்குங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
உங்கள்